என்னப்பா காலேஜ் கிளம்பிட்டியா?
கிளம்பிட்டேன்பா.
என்னப்பா எல்லாம் காலேஜ் போகும்போது ரெண்டு நோட்டு தான் எடுத்துட்டு போவாங்க, நீ நானா ஒரு மூட்டை தூக்கின்னு போற?
அதெல்லாம் படிக்காத பசங்க தான்ப்பா அப்படி போவாங்க. நான்லாம் படிக்கிற பையன்பா, அதாலதான் எல்லா நோட்டு புக்கையும் எடுத்துட்டு போறேன்.
சரிப்பா சரிப்பா, சாப்பாடுலாம் எடுத்துக்கினியாப்பா?
ம், எடுத்துக்கணும்பா.
காசு எடுத்துக்கினியாப்பா? சரிப்பா சரிப்பா, பார்த்து காலேஜ் போயிட்டு வாப்பா, நல்லா படிப்பா.
சரிப்பா, போயிட்டு வரேன். பாய் பாய்.
ஆ பார்த்து போயிட்டு வாப்பா. நம்ம புள்ள நல்லா படிக்கிறான் போல, எப்படியா இருந்தாலும் படிச்சு ஒரு வேலை வாங்கிடுவான் போல. படிச்சு வேலை வாங்கிட்டானா நம்ம கஷ்டம்லாம் தீந்துரும். எப்பா அப்புறமாவது நம்ம உட்காந்து சாப்பிடலாம்.
ஆறு மணி நேரத்திற்கு பிறகு.
இன்னைக்கு வரட்டும் அந்த நாதாரி, பெரிய படிப்பாளி மாரி பேசிட்டு நம்ம மானத்தையே வாங்கி வச்சிருக்க. டேய், இன்னைக்கு காலேஜ் போவாத எங்க போன?
காலேஜ் தான்ப்பா போயிட்டு வரேன். ஏன்பா?
ஒழுங்கா போய் சொல்லாத சொல்லு, இன்னைக்கு காலேஜ் போவாத நீ எங்க போன?
நிஜமா காலேஜ் தான்ப்பா போயிட்டு வரேன்.
ஏங்க புள்ள காலேஜ் தாங்க போயிட்டு வரான், அவனை ஏங்க திட்டுறீங்க?
ஆமா, இது பண்ண வேலைக்கு இதை தூக்கி வச்சு கொஞ்சுவாங்க. இது என்ன வேலை பண்ணி வச்சிருக்கு தெரியுமா? நம்ம மானத்தையே வாங்கி வச்சிருக்கு.
ஏங்க நம்ம புள்ள நல்ல புள்ளைங்க, என்னங்க பண்ணா?
இவரை நம்ம காலேஜ் போக சொன்னா இவர் என்ன பண்ணி வச்சிருக்காரு, வீட்ல இருந்து ஒரு சாத துணி எடுத்து பேக்ல மடிச்சு வச்சுக்கின்னு ஊருக்கு போய் பீச்சில் சுத்திட்டு வந்திருக்காரு. நான் போகும்போதே கேட்டேன், என்னடா காலேஜ் போறான் அவன் ரெண்டு நோட்டை எடுத்து போறான், நீ நானாம்மா பெரிய மூட்டை எடுத்து போறான்னு கேட்டதுக்கு, அதெல்லாம் படிக்காத பசங்க தான் அப்படி போவானுங்க, படிக்கிற பசங்கெல்லாம் என்ன மாதிரி தான் போவானுங்கன்னு சொல்லிட்டு இவர் அது ஃபுல்லாக துணியை சுற்றி தான் வச்சிருக்காரு. இதான் ஒரு படித்த லட்சணம். இவர் பீச்சில் போய் படிச்சுட்டு வந்திருக்காரு. இவர் பீச்சில் சுத்தத்தை பார்த்துட்டு பக்கத்து வீட்டு முனுசாமி எனக்கு ஃபோன் அடித்து சொல்கிறான், பெத்த வயிறு பத்திக்கின்னு எரியுதுடி இது பண்ணி வச்சிருக்க வேலைக்கு.
என்னப்பா அப்பா சொல்றதெல்லாம் உண்மையா?
சரி, இதை கூட நான் ஏற்று பண்ணி. இவர் இன்னொரு வேலை என்ன திரும்ப பண்ணி வச்சிருக்காரு, இவர் வாத்தியாருக்கு நான் ஃபோன் அடித்து என் பையன் காலேஜுக்கு வரலையாம நீங்கள் ஏன் என்கிட்ட சொல்லலன்னு கேட்டதுக்கு அவர் என்ன திரும்ப சொல்கிறாரு, இவர் ஒரு நம்பர் கொடுத்து வச்சிருக்காரு, அது வந்து என் நம்பர் இல்லையா, எவனோ ஆப்பிரிக்காக்கார நம்பரை கொடுத்து வச்சிருக்காராம். என்ன தெளிவா இருக்காரு பாரு உன் புள்ள, இந்த மாதிரி புள்ள பெத்து வச்சிருக்க பாத்தியாடி, பாத்தியாரி என் மூஞ்சில காரி துப்புறாருடி.
என்னப்பா அப்பா என்னென்னமோ சொல்றாரு, உண்மையாப்பா அப்பா சொல்றதெல்லாம்?
ஏண்டி பெத்த அப்பா நம்பரை மாத்தி கொடுத்து வச்சிருக்கடி. இது இது மறுநாள் காலேஜுக்கு போல பீச்சுக்கு தாண்டி போய் பொறுக்கி நின்றுருக்கு. உன் புள்ள அப்புறம் படிக்காது, அப்புறம் வேணா நல்லா பொறுக்கும், அதான் செய்யும். வேணும்னா அதுக்கு நாலு பண்ணி வாங்கி கொடுத்து மேய்க்க வைக்கலாம், அதுதான் அதை வச்சு பண்ணலாம், வேற எதுவும் பண்ண முடியாது. அதெல்லாம் நம்ம குடும்ப கஷ்டத்தெல்லாம் தீக்காது, அது மேலும் மேலும் நம்ம குடும்பத்துக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். இது தாண்டி உன் புள்ளையோட லட்சணம். அதை இம்மா நேரம் திட்டுறோம், அதுக்கு ரவையாவது சூடு சோரணம் இருக்கான்னு பாரு. திருட்டு மொழி மூச்சு நிற்கிது பாரு, திருட்டு மொழி.
என் கண்ணு முன்னாடியே நிக்காத, ஒழுங்கா ஓடி போயிடுற பையா.
அஞ்சு நிமிடங்கள் பிறகு.
இன்னாடி நம்ம புள்ள இப்படி இருக்கான்? நம்ம புள்ள நம்மளை ஏமாத்தத்தான் நினைச்சுக்கின்னு அவன் ஏமாந்துக்கிறான்டி. தேவையில்லாத பாருடி, எங்கேயோ பீச்லயும் பார்க்லயும் சுத்தி போய் கண்டவன்லாம் வந்து என்கிட்ட சொல்லும் போது எனக்கு அசிங்கமா இருக்குடி. என்ன பண்றதுனே தெரியல. நம்ம புள்ளைய நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குடி. ஏதோ படிச்சு நல்ல நிலைமைக்கு போவான்னு நினைச்சேன். ஆனா இந்த மாதிரி வந்து நிப்பான்னு எனக்கு தெரியாது. என்ன பண்ண போறான்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குடி.
இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நம்ம பையன் மாறிடுவாங்க. அவன் மாறலனாலும் பரவாயில்ல, நான் மாற்றிக்கிறேங்க. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. அவன்கிட்ட சும்மா ஏதாச்சும் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. அவன் ஏதாவது ஒன்று பண்ணிக்கினா நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏதோ பண்ணுங்கடி, நான் சொல்றத சொல்லிட்டேன். அப்புறம் அவன் இஷ்டம், அவன் ஏதோ பண்ணிக்கிறான். நான் திட்டுறத அவன் கோபமா எடுத்துக்கிறான். ஆனா பின்னாடி அவன் நினைச்சு பார்ப்பான், நம்ம அப்பா இதெல்லாம் சொன்னாரே, நம்மள எதுக்கு அதை திட்டிருக்காருன்னு அவன் நினைச்சு பார்ப்பான். நீ சொல்லி அவனை திருத்தனா திருத்து, இல்லைன்னா அவன் வழிக்கு போட்டோம், நான் எதுவும் பண்ண முடியாது.